ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங் வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கு. வெறும் இருபத்தி ஏழு சதவீதம். இந்தியாவில் ஒரு மாநிலத்தினுடைய எவ்வளோ மோசமான முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு நாற்பது நாற்பத்தி மூன்று சதவீதம் இருப்பாங்க. நல்ல முதலமைச்சராக இருந்தால் அறுபத்தஞ்சு சதவீதம் போவாங்க. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங் இருபத்தி ஏழு சதவீதம், அதாவது நாலில் ஒருத்தர், நாலில் மூணு பேர் வேண்டாங்கிறாங்க, நாலில் ஒருத்தர் தான் வேணுங்கிறாங்க. அது எங்களுடைய கள ஆய்வும் கூட அதே தான் சொல்லுது. அதே நேரத்தில் தமிழகத்தில் பிரதான கட்சிகள் எப்படி இருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்மோடு இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், தென் தமிழகத்தினுடைய சூழ்நிலை எப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜோனும் ஒரே மாதிரி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. தென் தமிழகம் வேறு, வாக்கு செலுத்துவதிலே கொங்கு பகுதி வேறு, மத்திய மண்டலம் வேறு, டெல்டா பகுதி வேறு, சென்னை சுற்றி இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு தொகுதிகள் வேணும். ஏன்னா நீங்கள் தென் தமிழகம் எடுத்தீங்கன்னா மதுரை கீழே அறுபது தொகுதிங்கன்னா அறுபது தொகுதியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். கொங்கு பகுதி ஐம்பத்தி நான்கு தொகுதி. நீங்கள் தருமபுரி கிருஷ்ணகிரி இணைச்சிக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தி நான்கு தொகுதி, அறுபது ஐம்பத்தி நான்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினான்கு. சென்னையினுடைய முப்பத்தி ஆறு, அதையும் சேர்த்துனீங்கன்னா நூற்றி ஐம்பது. இந்த மூன்றினுடைய தன்மை என்ன? மிச்சம் இருக்கக்கூடிய எண்பத்தி நான்கு தொகுதிகள் வட தமிழகமாக இருக்கட்டும், மத்திய மண்டலமாக இருக்கட்டும். அதனால் இது எல்லாத்தையும் யோசிக்கணுங்கண்ணா. ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னா அஞ்சு மண்டலத்தில் மூணு மண்டலத்தை அந்த கட்சி ஜெயிக்கணும். ஒரு கூட்டணியோ கட்சியோ தமிழகத்தில் ஆட்சி களத்துக்கு வர்றாங்கன்னா இந்த ஐந்து மண்டலத்தில் மூன்று மண்டலத்தை ஜெயிக்காமல் யாரும் ஆட்சிக்கு வரவே முடியாது. தென் தமிழகத்தை ஜெயிச்சு, கொங்கையும் ஜெயிச்சு, சென்னை உட்பட வேற எல்லா பகுதியிலையும் மூன்று குறைந்தபட்சம் ஜெயிக்கணும். ஸ்வீப் வரணும். நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு சீட் நீங்கள் அடிக்கணும். இரநூத்தி முப்பத்தி நான்குக்குன்னா நான்கு ஜெயிக்கணும்.